Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா களி கிண்டுவது எப்படி அது தாங்க பார்க்க போகிறோம். எனக்கு களினா ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போனாலே அவங்கள வந்து களி கிண்டி தர சொல்லி கேட்பேன். ரொம்ப நாள் ஆச்சு, நானும் இவங்கள்ட்ட கிண்டி தர சொல்லி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். இவங்க மறந்து மறந்து போயிட்டாங்க. அதனால் இப்போ போகணும்ல, அதனால் கிண்டி தாங்கன்னு சொன்னேன். அதனால தான் கிண்டிகிட்டு இருந்தாங்க. என்னை தேங்காய் திருவ சொன்னாங்க, அதான் தேங்காய் திருவினேன். எனக்கு இதுலலாம் அவ்வளோவா வராதுங்க, அதான் ஏதோ திருவி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து அந்த கருப்பட்டி இருக்குல்ல, கருப்பட்டி நல்லா உடச்சி நல்லா தண்ணி ஊற்றி இதில் நல்லா ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணி அதை நல்லா இது மாதிரி தண்ணி ஆகணுன்னே நம்ம த திருவி வச்சிருந்த தேங்காவை அதில் போட்டுடணும். தேங்காய் போட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டோன்னே இது வந்து ஏலக்காய் பொடி. இது வந்து நான் வீட்டில் எப்போதுமே இடித்து வச்சுருப்போம். அதனால் ஏ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க ஏலக்காய் பொடியை. கிண்டி விடு, நல்லா கிண்டி விட்ருங்க. அப்புறம் தேவை தண்ணி தேவைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அது இது மாதிரி நல்லா கொதித்து வரும். கொதித்து வந்தோடனே நம்ம வந்து நம்ம மாவை வந்து அதில் போட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் சுற்றி போடணும். அப்போந்தான் வந்து ஒரே இடத்துல போட்டோம்னா அது வந்து ஒரே மாதிரி கட்டி மாதிரி ஆயிரும். நம்ம தள்ளி தள்ளி எல்லா பக்கமும் போட்டு விட்டோம்னா அது வந்து நல்லா எல்லா பக்கமும் பரவி நல்லா கிண்டி விடுறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும். கொதிச்சு வந்தோடனே மாவு போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கட்டி பிடிக்காது. இல்லைன்னா கட்டி உடனே பிடிச்சிரும். கட்டி பிடிச்சா நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்காது. அதனால் நல்லா நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நெய் தேவைன்னா ஊற்றி ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இந்த நெய் எங்கள் வீட்டு வீட்டிலே தயாரித்த நெய் தான். நெய் ஊற்றினாலுமே நல்ல ஸ்மெல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இதே மாதிரி நல்லா கிண்டி விட்டு கட்டி இருந்ததுன்னா நல்லா உடச்சி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அதில் தண்ணிலாம் இல்லாமல் நல்லா கிண்டி விட்டோம்னா நல்லா களி மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அது சூடு ஆறினோடனே அது நல்லா உருண்டை மாதிரி நல்லா பிடிச்சி நல்லெண்ணெய் தேவைன்னா ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி அதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஒருத்தரை கூப்பிட்டா ஒருத்தர் வந்துடுவாங்க.
சாப்பிட்டோம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
ஒற்றுமை எப்போ சாப்பிட்டீங்களோ அப்போ.
இந்த பாட்டி தான் சொன்னேன், இந்த பாட்டினால தான் பண்ண முடியலை.
கேளுங்க. அப்ப மாத்தினாதான் மறுபடியும் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்க தெருவுட்டி அம்மு கோயில் இருக்கா?
இதுவும் நல்லா தான் இருந்தது. அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமா. அம்மு கோயில் இறங்கு.
தம்பிக்கு வந்து கழனி உருண்டை செஞ்சு கொடுத்தாங்க, அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அங்க பாரு, உங்க அப்பா பாரு.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவர் செவ.
Bye families.
<laughs>